ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எல்லா மாவும் இது எல்லா அரிசியும் இதே மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. ரெண்டாவது போட்டு இதே மாதிரி அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட் ஒன்றரை டம்ளர்னாலும் பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு, இப்போ ஒன்றரை டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் குலுக்கி அலசி ஊற்றிக்கோங்க. மாவில் மாவு நல்லா கலந்து விட்டுட்டு அதே ஒன்றரை ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் அரைச்சிருக்கிற மாவுலேருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு, தோசை ஊற்றுறோம்ல அந்த கரண்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கலந்துக்கோங்க. அந்த தண்ணியில் மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் தோசை ஊற்றி பார்த்த பிறகு உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா கஞ்சி பதத்தில் நல்லா கொதித்து வரணும். எடுத்து விட்டோம்னா ஒரு மாதிரி சவுண்டு ச வேறு மாதிரி கேட்கும், நல்லாயிருக்கும். ஒரு கொதி வந்த பிறகு மாவில் கலந்துக்கோங்க. இந்த பதத்தில் தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றாதீங்க, நல்லா வராது. கஞ்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி தோசை தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா வரும். தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக த மாவுக்கு மேலே ஒரு இன்ச் அளவுக்கு தண்ணி இருக்கலாம். அதுக்கு மேலே இருந்ததுன்னா தண்ணி வடிச்சிடுங்க. ரவா தோசை எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி பரவலாக ஊற்றி விடுங்க. இதே நான்ஸ்டிக் தவானா ஒரு கரண்டி மாவு ஊற்றிட்டு கல்லை இப்படி சுழட்டினோம்னா வரும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. ரெண்டு பக்கம் திருப்பணும் அவசியம் இல்லை, ஒரு பக்கம் வெந்தாவே போதும். நல்லா சாஃப்டாக வரும், சூப்பராக இருக்கும். எக் ஒயிட் தோசை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. இது தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டா நான் டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு தோசைக்கு ஒரு தோசை எண்ணெய் விட்டுக்கோங்க. எல்லா தோசைக்கும் எண்ணெய் விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, பெருங்காயத்தூள், ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் எல்லாம் கலந்துக்கோங்க. ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு ரெண்டு ரெண்டு சவண்டி விட்டுக்கோங்க. ரேஷன் துவரம்பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. வேணுங்கிற அளவுக்கு துவரம்பருப்பு இதில் தாளித்த பிறகு பருப்பு செவந்த பிறகு போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தேங்காய், காரத்துக்கு ஏற்ப வரமிள பச்சை மிளகா நான் நாலு சேர்த்திருக்கிறேன். அந்த தே பருப்பு கூடயே சேர்த்திக்கோங்க. இதுலேயே பருப்பும் தேங்காவும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தோசையை வந்து இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு பிச்சு போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலக்கிறப்ப சின்னதாக ஆகிடும். த தேங்காவும் பருப்பும் ஒன்றா கலந்த பிறகு ஓரளவுக்கு சூடான பிறகு இந்த தோசையை போட்டு நல்லா கலந்துக்கோங்க.
பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்தளவுக்கு ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக அரிஞ்சு அரை எலுமிச்சை பழம் சேர்த்துக்கோங்க. புளிப்புக்கு தகுந்தபடி புளிப்பு டேஸ்ட்டோடு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பத்தலைன்னா ஒரு எலுமிச்சை பழம் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் சிம்பிளாக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இதுலேயே ரெண்டு மூணு வெரைட்டிஸ் செய்யலாம். அடுத்தடுத்த பிளாக்ல பார்க்கலாம். Thank you. Subscribe பண்ணிவிடுங்க.